தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெகவுக்கு புதிய கொடி அறிமுகம். தவெகவுக்கு புதிய கொடி அறிமுகம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தை கடந்த பிப்ரவரி மாதம் நடிகர் விஜய் ஆரம்பித்தார். கட்சி கொடியை அறிமுகப்படுத்தினார். பின்பு கடந்த அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி கட்சி மாநாட்டை நடத்தி கொள்கையை பிரகடனப்படுத்தினார். கட்சி கொடி அனைவரிடமும் பாராட்டுதலை பெற்றது. தமிழக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக இந்த புதிய கொடி வடிவமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் பகுஜன் சமாஜ் கட்சி தன்னுடைய கட்சியின் சின்னமான யானையை தமிழக வெற்றி கழகம் பயன்படுத்தியுள்ளதாக கூறி தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளித்தது. தேர்தல் ஆணையம் மனுவை தள்ளுபடி செய்தது. தற்பொழுது உச்சநீதிமன்றத்தில் பகுஜன் சமாஜ் கட்சி வழக்கு தொடுத்துள்ளது. இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் பகுஜன் சமாஜ் கட்சிக்கு சாதகமாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தால் தமிழக வெற்றி கழகம் புதிய கொடியை அறிமுகப்படுத்த வேண்டியிருக்கும். ஆகவே தமிழக வெற்றி கழகம் புதிய கொடியை வடிவமைத்து தயார் நிலையில் வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பு விரைவில் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை பயன்படுத்தலாம் என்று கூறினால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் யானை சின்னம் பயன்படுத்தப்பட்ட கொடியை பயன்படுத்தக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினால் தமிழக வெற்றி கழகம் புதிய கொடியை அறிமுகப்படுத்த தயார் நிலையில் வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பை தீர்ப்பை பொறுத்து இந்த புதிய கொடி அறிமுகப்படுத்தப்படும். உச்சநீதிமன்ற தீர்ப்பு விரைவில் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.